தன்னாதி நாதினம் தனநானே போடு தன்னாதி நாதினம் தனநானே தன்னாதி நாதினம் தனநானே தன்னாதி நாதினம் தனநானே. மேல நல்ல மலையாளமா கருப்பை மேற்கேருந்து வந்தவராம். மேல மலையாளம் போனவராம் கருப்பேன் மேலாள மந்திரம் கற்றவராம். தன்னாதி நாதினம் தனநானே போடு தன்னாதி நாதினம் தனநானே தன்னாதி நாதினம் தனநானே தன்னாதி நாதினம் தனநானே. நிரகுலத்தை ஆள்பவராம் நம்ம நினைத்த வாரம் தருபவராம். வடக்கு முகம் பார்ப்பவராம் கருப்பேன் வாழ வைத்து காப்பவராம். தன்னாதி நாதினம் தனநானே தானே தன்னாதி நாதினம் தனநானே தன்னாதி நாதினம் தனநானே தன்னாதி நாதினம் தனநானே. கொண்ட நல்ல கொண்ட ஓட்டு ஐயா கோண கொண்ட நீயம் போட்டு கோத்த முத்து பல்லழகா கருப்பா கோருவாரம் தாரும் ஐயா நாங்க கோருவாரம் தாரும் ஐயா. தன்னாதி நாதினம் தன்னை நானே தானே தன்னாதி நாதினம் தன்னை நானே தன்னாதி நாதினம் தனநானே தன்னாதி நாதினம் தன்னை நானே. வெள்ள நல்ல குதிரைக்கார ஐயா வீச்சருவா காவலுண்டு வேட்டையாடி வந்துடுவார் எங்க வீரமான கருப்பசாமி. தன்னாதி நாதினம் தன்னை நானே போடு தன்னாதி நாதினம் தன்னை நானே தன்னாதி நாதினம் தன்னை நானே தன்னாதி நாதினம் தன்னை நானே.